ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு லீகலாக இருக்கும்போது செகண்ட் மேரேஜ் வந்துட்டு அவர் பண்ணுறதுன்றது சட்டப்படி தப்பு. ஸோ மாதம்பட்டியோட பழகும் போதே இவங்களுக்கு தெரியும் அவர் யார் என்ன ஏதுன்னெலாம் தெரியாமல் புதுசாக போய் ஒருத்தட்ட பழகலை, அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ அந்த அம்மா வந்துட்டு அவரோட அந்த டிவோர்ஸ் ஆயிடுச்சான்னா டிவோர்ஸ் ஆர்டர் காப்பி வாங்கியிருக்கலாம். டிவோர்ஸ் ஆர்டர் காப்பியை வாங்கி வெரிஃபை பண்ணிட்டு கூட கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா ரொம்ப நாள் பழக்கம் இருக்குது இவங்களுக்கும் அவருக்கும். ஒரு ஆண்மகன் தன்னுடைய சந்தோஷத்திற்காக இரண்டு பெண்களின் வாழ்க்கையில் விளையாடி இருக்கார். சமுதாயத்தில் பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்துட்டு இரண்டாவது திருமணம் செய்தல் ஒரு வழக்கமாக போய்விட்டது. இரண்டாவது மூன்றாவது கேட்டால் வந்து மூத்த தலைவர் கலைஞர் ஐயாவை வந்து உதாரணம் காட்டுவாங்க.
இந்த குற்றம் மாதம்பட்டி மேல நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்?
கண்டிப்பாக அவருக்கு ஒரு 14 இயர்ஸ் கிடைக்கலாம் சார். இந்த அம்மாவோட லீகல் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்தா அவரோட சொத்துலேருந்து கூட அவங்களுக்குன்னு ஒரு பகுதியை வந்து கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. ஒரு மனைவியாக வந்து நீ அவளை நடத்திருக்க, மனைவியாக அவகிட்ட எல்லா சட்டப்படியான உரிமையை எடுத்திருக்க, அப்போ அவளுக்கு உங்ககிட்ட இருந்து பணம் கேட்குற உரிமை ஏன் இல்லை? இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காடா? நிறைய வந்து ஊடகங்கள்ல எல்லாத்துலேயும் அவ சொல்லி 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 அவளுக்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்காததுனால கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, madhampatti rangaraj இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் கொஞ்ச நாளாக வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாவது மனைவி வந்து கணவர் மேலே வழக்கு தொடுத்திருக்காங்க. இந்த விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஒய்ஃபு லீகலாக இருக்கும்போது செகண்ட் மேரேஜ் வந்துட்டு அவர் பண்ணுறதுன்றது சட்டப்படி தப்பு, சரியா? இந்த அம்மா கிட்டக்க லீகலாக வந்து நான் டிவோர்ஸ் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் கல்யாணம் பண்ணுறாருன்னா, ஒன்று இவங்க படித்தவங்க தான், இவங்க வந்து படிக்காதவங்க கிடையாது, ஒரு காஸ்டியூம் டிசைனரு. ஸோ மாதம்பட்டியோட பழகும் போதே இவங்களுக்கு தெரியும் அவர் யார் என்ன ஏதுன்னெலாம் தெரியாமல் புதுசாக போய் ஒருத்தட்ட பழகலை, அவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்போ அந்த அம்மா வந்துட்டு அவரோட அந்த டிவோர்ஸ் ஆயிடுச்சான்னா டிவோர்ஸ் ஆர்டர் காப்பி வாங்கியிருக்கலாம். டிவோர்ஸ் ஆர்டர் காப்பியை வாங்கி வெரிஃபை பண்ணிட்டு கூட கல்யாணம் பண்ணிட்டு இருக்கலாம். ஏன்னா ரொம்ப நாள் பழக்கம் இருக்குது இவங்களுக்கும் அவருக்கும் வந்துட்டு இந்த காஸ்டியூம் டிசைனராக ஒரு பழக்கம் இருக்குது, ஆடை வடிவமைப்பாளராக. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அவரோட ஃபேமிலி பேக்ரவுண்டு, அவரோட பிஸ்னஸ் பேக்ரவுண்டு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓரளவுக்கு தெரிஞ்சுதான் அவங்க போயிருப்பாங்க.
ஆமாம்,
லீகலாக டிவோர்ஸ் ஆயிருக்கா இல்லையான்றதை செக் பண்ணாமல் இவங்க வந்து தன்னை முன்னெடுத்து கொண்டு போனது முதல் தவறு. சரி, அது ஆகிப்போச்சு. அப்போ அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவருக்கு 2 குழந்தைங்க இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவர் வந்து இந்த அம்மாவை கல்யாணம் பண்ணாங்கன்றாங்க. அப்போ கல்யாணம் பண்ணினதுக்கு அப்புறமா எதனால் இந்த சர்ச்சை வந்ததுன்றதை முதல்ல நம்ம பார்க்கணும். நல்லா போய்கிட்டு இருக்கிற ஒரு லைஃப்பில் ஒரு குழந்தை இருக்குது, திருப்பி இப்போ ரெண்டாவது ஒன்று கன்சீவ் ஆயிருக்காங்க. அப்போ இவ்வளோ நாள் வாழும்போது, அதாவது திருமணமான உடனேயே வந்துட்டு என்னை ஹாரஸ் பண்ணார், என்னை அடித்தார், என்னை செக்ஷுவல் ஹாரஸ்மெண்ட் பண்ணார், என்னை துன்புறுத்தினாருன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல. அந்த அம்மா இத்தனை நாள் வாழ்ந்திருக்காங்க, ஒரு குழந்தை இருக்குது, அடுத்த குழந்தை கன்சீவ் ஆயிருக்கு. அப்போ அந்த ரெண்டாவது குழந்தை கன்சீவ் ஆயிருக்கும்போது என்ன பிரச்சனைனால இவருக்கு அவங்களுக்கும் முதல்ல இந்த டிசொப்பீனியன் எப்படி வந்ததுன்றதை முதல்ல நம்ம பார்க்கணும். இன்னொன்று, ஒரு பெண் வந்து தன்னை நம்பி வந்து திருமணம் செய்யறதுக்கு ஒத்துக்கிறா அப்படின்ற போது ப்ரீச் ஆஃப் ட்ரஸ்ட்.
அதை வந்து இவர் வந்து தகர்த்துட்டார் அந்த இடத்துல. எப்போ வந்து தன்னை நம்பி திருமணம் செஞ்சு வந்து 2 குழந்தையை பெற்ற முதல் மனைவியும் ஏமாற்றி அவளுக்கும் தெரியாமல் இரண்டாவதாக ஒருத்தையும் திருமணம் பண்ணி இவளுக்கும் அவளை பற்றி தெரியாமல் இவர் பண்ணுறாருன்னா, அப்போது இவர் வந்துட்டு ப்ரீச் ஆஃப் ட்ரஸ்ட், அந்த நம்பிக்கையை வந்து தகர்த்துட்டார். 2 பெண்களுக்குமே நம்பிக்கையை தகர்த்துட்டார். ஒரு ஆண்மகன் தன்னுடைய சந்தோஷத்திற்காக 2 பெண்களின் வாழ்க்கையில் விளையாடி இருக்கார்.
ஜாய் கிறிசில்டா அந்த ஃபோட்டோஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, கன்சீவாக இருக்கிறத ரிலீஸ் பண்ணுறாங்க. எல்லாருமே என்ன நினச்சாங்கன்னா அவர் சைட்லேருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வரல. எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்கன்னா ஓகே அதை ஒரு சோஷியல் மீடியாவுக்கு அவர் கொண்டு போக வேணாம்னு நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா முதல் மனைவியோட ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாரு. அப்போ தான் எல்லாருக்கும் டவுட் வருது.
இல்லை, அவருக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்குங்க, தெரியாமலாம் வந்துட்டு அவர் வரமாட்டார். எனக்கு மனைவி இருக்கா, என்னுடைய முதல் மனைவி இருக்கா, உன்னையும் நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், என் முதல் மனைவியோட நான் அவளோட ரைட்ஸை வந்து கொண்டு வரேன் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு ஒரு வேளை மேரேஜுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கலாம். ஆனால் அவர் எதையுமே போஸ்ட் பண்ணலைன்றதுனால அவர் தவறே பண்ணலைன்னு அர்த்தம் கிடையாது. இந்த அம்மா கிட்ட எல்லா எவிடன்ஸ் இருக்குது, அந்த எவிடன்ஸை கொடுத்துருக்காங்க, அதை சம்மந்தமாக போய் வழக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இது எல்லாமே வந்து நீதிமன்றத்தால் வந்து பரிசீலிக்கப்படும். அதுவும் இல்லாமல் வந்துட்டு உங்களுக்கு ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு living together can be considered like a ஒய்ஃப்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு ஒரு லிமிடேஷன் பீரியடு கொடுத்துருக்காங்க, சரியா? அந்த பீரியடுன்றது இருக்குது. இன்னொன்று என்னன்னாக்கா, இவங்க வந்து முதல் மனைவி இருக்காங்க, சட்டப்படி இருக்காங்களா இல்லையான்ற வெரிஃபிகேஷனையே முடிக்காம அவர் வந்து ஒரு ஆசை வார்த்தைகள் காட்டியிருக்கார். பொதுவாகவே ஆண்கள் வந்து ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டக்கூடியவங்க தான். பெண்களை வந்து இனக்கவர்ச்சி பண்ணுறதுக்காக ஒரு ஆசை வார்த்தைகளை காட்டக்கூடியவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு ஆண்கள் கிட்டக்க நீ பழகும்போது அவர் ஒரு பெரிய நிறுவனத்தோட இயக்குனராக இருக்கார், அவருக்கு ஆடை வடிவமைப்பாளராக நம்ம போகிறோம் அப்படின்ற போது அவருடைய ஒரு வேளை அவரோட ஃபிசிக் அட்ராக்ஷனை பார்த்து இவங்க இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம், இல்லை அவருடைய ஸ்டேட்டஸை பற்றி இம்ப்ரெஸ் ஆகிருக்கலாம். What ever it is, எதா இருந்தாலுமே ஒரு பெண் தன்னை இன்னொருவரிடம் ஒப்படைக்க முன்னாடி அவருடைய நிலைமை என்ன, அதில் தனக்கு என்ன உரிமை இருக்கிறது, தனக்கு அந்த உரிமை கொடுக்கப்படுமா நிலைநாட்டப்படுமான்றதை இவங்க முதல்ல பார்த்துருக்கணும். இன்னைக்கு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய புள்ளிகள், அதாவது சமுதாயத்தில் பெரிய இடத்துல இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்துட்டு இரண்டாவது திருமணம் செய்தல் ஒரு வழக்கமாக போய்விட்டது. இரண்டாவது மூன்றாவது கேட்டால் வந்து மூத்த தலைவர் கலைஞர் ஐயாவை வந்து உதாரணம் காட்டுவாங்க, அவர் மாத்திரம் பண்ணிக்கலையான்வாங்க. ஆனால் அவர் பண்ணிக்கிட்டாரு, அவர் எல்லாரையுமே ஒய்ஃபாக தான் நடத்தினார், யாரையும் அவர் தெருவில் விடலை.
இல்லை, இப்போ எனக்கு என்ன ஒரு டவுட்னா, ஒரு மனைவி கூட இருக்கோம், அவங்க கூட எந்த டிவோர்ஸும் வாங்கலை அப்படிங்கிற போது இன்னொரு திருமணம் பண்ணிக்கலாமா முதல்ல?
அது பண்ணக்கூடாது, சட்டப்படி பண்ணக்கூடாது, சரியா? அதாவது குடும்ப நல நீதிமன்றத்தின் சட்டங்களின் விதிப்படி முதல் மனைவி இருக்கும்போது, சட்டப்படியாக இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்வதுன்றது கூடாத ஒன்று.
அப்போ madhampatti rangaraj தானே இந்த இடத்துல தப்பு பண்ண மாதிரி இருக்கு.
கண்டிப்பாங்க, அதுதான் நான் முதல் வார்த்தையிலேயே சொல்லிட்டேனே, பிரீச் ஆஃப் ட்ரஸ்ட், நம்பிக்கையை தகர்த்து விட்டார். தனக்கு திருமணம் செய்து வந்து தன்னுடன் 2 குழந்தைகளை பெற்றெடுத்து கொடுத்த முதல் மனைவிக்கு தவறு பண்ணிட்டாரு, தன்கிட்ட வேலைக்கு செய்ய வந்த வடிவமைப்பாளர்கிட்டையும் அவர் தவறு பண்ணிட்டாரு. ஸோ 2 பேருக்குமே வந்து 2 பெண்களோட வாழ்க்கையும் அவர் விளையாடிட்டார்.
இப்போ ரெண்டு பெண்களோட வாழ்க்கையுமே இதில் தான் நிற்கிது. அந்த அம்மாவோட வாழ்க்கை வந்துட்டு சேஃப் ஆயிடுச்சு. முதல் மனைவின்ற ஒரு கேட்டகரியில் போகும்போது அவங்களுக்கு சேஃப் ஆயிடுச்சு. இப்போ இரண்டாவது மனைவின்ற போது இந்த அம்மா வந்து இந்த அம்மா தான் வாழ்க்கை சேஃபாக தான் இருக்கும். ஏன்னா அவர் திருமணம் பண்ணியிருக்காரு, இரண்டாவதாக திருமணமும் பண்ணிட்டாரு, பண்ணி குழந்தையும் பெற்றெடுத்திருக்காரு. இரண்டாவது குழந்தைய வந்துட்டு கன்சீவாக இருக்கும்போது தான் அது கலைக்க சொல்லி ஏதோ பிரச்சனை வந்ததுன்னு சொல்கிறாங்க. ஸோ அவரால் பெற்றெடுக்கப்பட்ட குழந்தைய வந்து அவர் ஏன் கலைக்கிறதுக்கு சொல்லணும்? என்ன ரீசன் அதுக்கு பிஹைண்ட்? ஸோ இது வந்து சட்டத்தில் தான் வந்து விளக்கத்தை நம்ம பார்க்கணும். அதுவும் இல்லாமல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்து நிலுவையில் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். இப்போது அந்த சூழ்நிலையில் நீதிமன்றம் மாத்திரமே தகுந்த ஆதாரங்களை வந்து ஆராய்ச்சி செய்து தான் அதுக்கான முடிவை சொல்லும்.
இப்போ சப்போஸ் இந்த குற்றம் மாதம்பட்டி மேலே நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்?
கண்டிப்பாக அவருக்கு ஒரு 14 இயர்ஸ் கிடைக்கலாம் சார். ப்ளஸ் வந்துட்டு இந்த அம்மாவோட லீகல் ஸ்டேட்டஸ் எல்லாம் பார்த்தா அவரோட சொத்துலேருந்து கூட அவங்களுக்குன்னு ஒரு பகுதியை வந்து கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க கண்டிப்பாக. ஏன்னா இவங்களும் லீகலான ஒய்ஃப் ஆகிடுறாங்கல்ல. குழந்தை வந்து அதாவது மனைவி வந்து சட்டப்படியான மனைவியாக இல்லாட்டாலும் மனைவிக்கு பிறந்த அவருடைய வாரிசானது சட்டப்படியான வாரிசு.
சட்டப்படியான வழி.
அப்போ அந்த வாரிசுக்கு அந்த சொத்துல உரிமை கோர்ற இது உண்டு. அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த முதல் தாரத்தோட குழந்தைகளுக்கு என்ன உரிமை உண்டோ அதே உரிமை இந்த குழந்தைகளுக்கு உண்டு.
ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமுதாயத்தில் இவ்வளோ மதிப்புமிக்க இடத்துல இருக்க madhampatti rangaraj மேலே ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க, இல்லை ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எவிடன்ஸாக நிறைய விஷயங்களை சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. இதை பற்றி எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனும் எதுவுமே கொடுக்காம மாதம்பட்டி இருக்காரு. எந்த தைரியத்தில் இருக்காரு?
அக்செப்ட் பண்ணிக்கிறாருன்னு அர்த்தம், அவ்வளோதான். இப்போ ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறுல தனக்கு வந்து எந்த விதமான ஈடுபாடும் இல்லைன்னா அவர் இத்தனை நேரம் அவ்வளோ பெரிய ஆள் வந்து வாயை முடிக்கிட்டு இருக்க மாட்டார். அப்போ அவருக்கே தெரியும் தான் செய்தது தவறு என்று தெரியும். அது இந்த அளவுக்கு வரும்னு அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார். சும்மா அவ மிரட்டுறா, அவளால் என்ன செய்ய முடியும், இந்த ஒரு சூழ்நிலைக்கு போயிருப்பார். இப்போ ரீசெண்டாக நான் ஒரு 2 நாள் முன்னாடி கூட மீடியாவில் பார்த்தேன், டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு ஏதோ கூப்பிட்ருக்காங்க அப்படின்லாம் பார்த்தேன் நான். கண்டிப்பாக அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டால் சட்டப்படி என்ன தண்டனை உண்டோ அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க, கண்டிப்பாக கிடைக்கும்.
சமுதாயத்தில் இவ்வளோ பெரிய ரெப்புடேஷனில் உள்ள ஒரு பிரபலங்கள் இந்த மாதிரியான தவறுகளை பண்ணும் பொழுது அது சமுதாயத்தில் பாதிப்பு தானே ஏற்படுத்தும்.
சமுதாயத்தில் பாதிப்பு ஏற்படுத்துதுன்றதை விட பெண் சமுதாயத்தை அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்துது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னாக்கா பாமக நிறுவன தலைவரோட பிரச்சனையும் அதே பிரச்சனை தான் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா அவருக்கு ஒரு இரண்டாவது மனைவி இருக்கிறது தெரிஞ்சு அதில் ஒரு பிரச்சனையாகி எல்லாம் ஆயிடுச்சு. இந்த 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. பையனை வந்து 5ஆம் தேதிக்குள்ளே வந்து 5ஆம் தேதி அன்றைக்கி தான் நான் வந்துட்டு முடிவு பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா தலைவர்களாகட்டும், இல்லை பெரும்புள்ளிகளாகட்டும், இல்லை சமுதாயத்தில் உயர்விடத்தில் இருக்கக்கூடியவங்களாகட்டும், பணம் பகட்டு அந்தஸ்துன்னு வரும்போது தன்னுடைய வாழ்க்கை நிலையை மறந்துடுறாங்க. மறந்துட்டு மனைவி மாத்திரம் தனக்கு உண்மையானவளா நேர்மையானவளா இருக்கணும், ஆனால் தான் உண்மையானவன் நேர்மையானவனா இருக்க போறது இல்லைன்றதை அவங்க முடிவு பண்ணிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப முற்றிலும் தவறானது. இதனால பெண் சமுதாயம் சீரழிக்கப்படுகிறது. இன்னைக்கு பெண் சிசுக்கள் வந்து சீரழிக்கப்படுறது மாத்திரம் இல்லை, பெண் சமுதாயமே சீரழிக்கப்படுது. அது வந்து தடுக்கப்படணும் கண்டிப்பாக.
இப்போ ஜாய் கிறிசில்டா வந்து தொடர்ச்சியாக வந்து சமூக வலைதளங்களில் புகைப்படம் வெளியிட்டு இருந்தாங்க. திடீர்னு போய் கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, ப்ரெஸ் மீட் வச்சு பேசினாங்க. அப்படிங்கிறபோது அவங்க வந்து என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு நியாயம் வேணும், எனக்கும் என் குழந்தைக்கு நியாயம் வேணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜாய் கிறிசில்டா மேலேயே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க, இவங்க வந்து பணம் கேட்டு மிரட்டுறாங்க, த்ரெட்டன் பண்ணுறாங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் வருது.
இல்லை, நான் தெரியாமல் கேட்குறேன், பணம் கேட்டு மிரட்டுறாங்க அப்படின்றாங்களே, ஒரு மனைவியாக வந்து நீ அவளை நடத்திருக்க, மனைவியாக அவகிட்ட எல்லா சட்டப்படியான உரிமையை எடுத்திருக்க, அப்போ அவளுக்கு உங்ககிட்ட இருந்து பணம் கேட்குற உரிமை ஏன் இல்லை? ஒரு கணவனா நீ அவளை மெயின்டைன் பண்ணணும்ல, சுப்ரீம் கோர்ட்டா தானே சொல்லுது. ஒரு மனைவி வேலைக்கு போனாலும் போகாட்டாலும் ஒரு கணவனுடைய கடமை என்ன, ஒரு ஆண்மகனோட கடமை என்ன? தன்னை நாடி வந்து திருமணம் செய்த பெண்ணை கடைசி வரை காப்பாற்றுவது அவனுடைய கடமை. ஆண் தாலி கட்டி தான் பெண் வாங்குறாளே தவிர பெண் தாலி கட்டி ஆண் வாங்குறது இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணை நான் வந்து கடைசி வரை காப்பாற்றுவேன் அப்படின்ற உறுதிமொழி எடுத்து தானே அவன் கல்யாணம் பண்றான். அப்போ அவளுக்கானதை கொடுத்தா என்ன, அந்த குழந்தைங்களுக்கு தேவையானதை கொடுத்தா என்ன தப்பு? கொடுத்து தானே அவள் சட்டப்படியாக தானே அப்ரோச் பண்ணியிருக்கா. இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கானா, நிறைய வந்து ஊடகங்கள்ல எல்லாத்துலேயும் அவள் சொல்லி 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 அவளுக்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்காததுனால கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்தபடியாக அவங்க நீதிமன்றத்தை நாடுவாங்க. நீதிமன்றத்தில் சட்டப்படியாக அவங்க வந்துட்டு ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் கண்டிப்பாக போடுவாங்க.
ஓகே, இந்த மாதிரியான கேஸ்கள் நீதிமன்றங்களில் எவ்வளோ காலங்கள் எடுத்து கொடுக்கும், தீர்ப்பு கொடுக்குறதுக்கு எடுத்துப்பாங்க?
அது நீதிபதிகளை பொறுத்து இருக்குங்க. ஏன்னா ஒரு சில வழக்குகள் பார்த்தீங்கன்னாக்கா 10-15 வருஷம் ஆகியும் மெயின்டெனன்ஸ் கூட கட்டாமல் அப்படியே ஓடுறாங்க. ஆனால் நீதிபதிகள் பேசாமல் தான் இருக்காங்க. நான் நீதிபதிகள் யாரையும் விமர்சனம் பண்ண விரும்பலை. இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன்.
ஏன்னா ஒரு சாதாரண பாமர மக்களுக்கே இவ்வளோ நாள் எடுக்கும் போது இவர் ஒரு செலிபிரிட்டி, இவர்கிட்ட ஒரு பணம் பலம் இருக்கலாம், அதிகார பலம் இருக்கலாங்கிற போது இந்த கேஸை ரொம்ப நாளாக இழுத்துட்டு நீர்த்து போகவும் கூட வைக்கலாம்ல.
அந்த அளவுக்கு செய்ய முடியாது. ஏன்னா நீதிமன்றம் வந்து உயர் நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதிகள் வந்து அதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கீழமை நீதிமன்றங்களில் ஒழுங்கான தீர்ப்பு கிடைக்கல அப்படின்னா இன்னைக்கு உயர் நீதிமன்றத்தில் அதற்கான தீர்ப்புகள் வழங்கப்படுது, பாரபட்சமின்றி இன்னைக்கு கொடுக்கப்படுது. ஏன்னா நிறைய வழக்குகள்ல குடும்ப நல நீதிமன்றங்கள், எஸ்பெஷலி குடும்ப நல நீதிமன்றங்களில் கீழமை நீதிமன்றங்களில் சரியான வந்து நடவடிக்கைகள் எடுக்கப்படுறதில்ல, உடனே தீர்ப்புகள் அளிக்கப்படுறதில்ல. அதே மாதிரி உடனே அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஜீவனாம்ச தொகை கிடைக்கப்பட வேண்டியதில்லை. அப்படியே ஜீவனாம்ச தொகைக்காக அவங்க வந்து NPW பிடிவாரன் கேட்குறாங்கனாலும் அந்த பிடிவாரன் கொடுத்தா அதை ஒழுங்காக இனிஷியேட் பண்ணுறதில்ல, போலீஸு கோஆர்டினேட் பண்ணுறதில்ல. இந்த சூழ்நிலையெல்லாம் மாற்றத்துக்கு தான் 482 டைரக்ஷன் சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஸோ ஹைகோர்ட்டில் டைரக்ஷன் போடும்போது ஹைகோர்ட் வந்து அதை ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருக்கிறதில்ல, உடனே அதுக்கான தீர்மானம் எடுத்து அவங்களுக்கான ரிமேடியாக பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னி வரைக்கும் அது நடந்துட்டு தான் இருக்குது.
கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி.